ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. வசுந்தரா அவங்க பொண்ணை வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன ஆச்சு, எப்படி இவ்வளோ பெரிய மாற்றம்? நீங்கள் என்னமோ சொன்னீங்க, நான் பக்கத்தில் இருந்து பார்த்தா மட்டும்தான் என் பொண்ணு நல்லா ஆவான்னு. நீங்கள் எல்லாரும் இருக்கீங்களே, உங்கள் மேலே நான் வச்ச நம்பிக்கை வீணாகலைங்கிற மாதிரி வசுந்தரா பேசும்போது எல்லா தகவலையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. உண்மையிலேயே உங்கள் பொண்ணை மீட்டெடுத்தது நாங்கள் கிடையாது, ஒரு முக்கியமான குடும்பம் அப்படின்னு மாயா ஃபேமிலியை பற்றி சொல்லாமல் அப்படியே வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படிங்களா, என் பொண்ணை அவங்க வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்களா? எந்த குடும்பம்? உங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க தான், ரகுராம் குடும்பம் தான். மாயா தான் இங்கேருந்து அழைச்சிட்டு போனாங்க. என்ன சொல்கிறீங்க, மாயாவா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. என் பொண்ணுன்னு தெரியுமா? நல்லாவே தெரியும் மேடம் சொல்லி எல்லா தகவலையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சொன்னோன்னே சரி, நான் இப்போ அந்த குடும்பத்துக்கிட்ட நன்றி கடன் பட்டிருக்கேன், எப்படி இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் நீங்களே ஆச்சரியப்படுறீங்க, உங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்கன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனாங்க. இல்லை, அந்த குடும்பத்துக்கு நான் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்கேன், அப்படி இருந்தும் அவங்க இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்களேன்னு சொல்லும்போது, நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு அன்பு மட்டும்தான் காட்ட தெரியும், வேறு எதுவுமே வந்து காட்ட தெரியாது. எதிரிக்கு கூட நல்லா அன்பா பாசமாக வந்து பேசுவாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நம்மளால் எதுவுமே சாதிக்க முடியாமல் இருந்துச்சு. ஆனால் நம்ம எல்லாத்துக்கும் பணம் பணம்னு பின்னாடி ஓடணும். ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த குடும்பமாக. எப்படி அவங்க மூஞ்சில் வந்து முழிக்க போகிறேன்னு தெரியல. ரகுராம் குடும்பத்தை பார்த்து கண்டிப்பாக நான் மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க அந்த இடத்துல வசுந்தரா. அப்படியே அவங்க பொண்ணையும் அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து கார் வந்து நிற்கிது. வசுந்தரா வந்திருக்காங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. உள்ளே கூப்பிட மாட்டீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வராங்க. வசுந்தராவோட பொண்ணா? வசுந்தராவோட பொண்ணை தான் இங்கே வச்சுக்கிட்டு இவ்வளோ நாளாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா? மாயாவுக்கு பார்த்தியா என்ன ஒரு திமிரு அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, வாங்க மேடம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா, இப்போ உங்கள் பொண்ணு நல்லா இருக்காங்களா அப்படின்னு ரகுராம் புன்னகையோட வரவேற்கிறாங்க. யார் நீங்கள்? நீங்கள் யார்? இத்தனை நாளாக நான் உங்களை மாதிரி மனுஷங்களை பார்த்ததே இல்லை, இவ்வளோ நல்லவங்களாக இருக்கீங்க. நான் உங்கள் குடும்பத்துக்கு பார்வதி மூலயமா ஏகப்பட்ட குடைச்சல்லாம் கொடுத்துருக்கேன். ஏன் உங்களோட சொந்தமான இடத்தையே நான் வாங்கியிருக்கேன். அப்படியெல்லாம் இருந்த என்ன போய் நீங்கள் மன்னிச்சிடுறீங்க. மன்னிச்சது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுக்கு வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுத்துருக்கீங்க. இதை என்னால் நம்பவே முடியல. யாருங்க நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த கிரெடிட் எல்லாம் என்னோடது கிடையாது. மாயா, தனா, சீனு இந்த 3 பேரும் தான் முடிவெடுத்தாங்க. மாயா, நீ மட்டும் வயசு அதிகமாக இருந்துச்சுன்னா நான் உன் காலில் வந்து விழுந்திருப்பேன். எனக்கு எல்லாமே என் பொண்ணு தான். என் பொண்ணை நான் இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்ப்பேன்னு எதிரே பார்க்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மேடம், உங்கள் இடத்துலேருந்து யோசித்து பார்த்தா நான் வந்து செய்கிறது கரெக்டுன்னு தெரியும். ஆனால் நான் எல்லார் இடத்துலையும் வந்து நின்று பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உங்களோட ஃபீலிங் எல்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட அன்பு பாசம் வந்து காட்டுங்க, அதுக்கப்புறம் தான் பணம் எல்லாம் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். மாயா நீ என்ன வேணான்னு சொல்லலாம் மாயா, உனக்கு உரிமை இருக்குது. இனிமேட்டு நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். அச்சச்சோ என்னது இந்த அம்மா என்ன முடிவு எடுத்துச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லி மணியும் சிவராமனும் வந்து நிற்கிறாங்க. முதல்ல மணியும் சிவராமன், நீங்கள் எங்கள் கம்பெனிக்கு வந்து திமிரா பேசுனீங்க, அதுக்கு நான் ஒரு பதிலடி கொடுத்தேன். அதுக்கு முதல்ல என்ன மன்னிச்சிருங்க. இந்த குடும்பத்துக்கு நான் அதிரடியான முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இனிமேட்டு ரகுராமோட கூட பிறந்த தங்கச்சி போல தான். இந்த வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் எனக்கும் தகவல் வந்து கொடுக்கணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே தாராளமாக கொடுத்துட்டா போச்சு. உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், அதை நான் வார்த்தையால் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு கைவசம் அந்த பத்திரத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இனிமேட்டுக்கு இது எதுக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிழிச்சு தூக்கி எறிகிறாங்க. அப்போனா எனக்கு கொடுக்க வேண்டிய பணமும் இவங்க தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் இப்போ பார்வதி மனசில் என்ன தெரியுமா ஓடிக்கிட்டு இருக்குன்னு மாயா, சீனு, தனா 3 பேர் வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. என்ன இருக்கும், பாக்கி பணம் வந்து தரமாட்டாங்களே, நம்ம ஏமாந்து போயிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஜானகி அம்மா 2 பேரும் நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் காலில் வந்து விழுவலான் இருக்கிறப்ப உங்கள் மரியாதை மனசில் மாறினது எல்லாமே மனசில் இருந்தால் போதும், அதை விட்டுட்டு காலில் விழுவணுன்னெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக எங்கள் ஊர் கோயில் திருவிழாக்கு வந்தே ஆகணும், பூமி பூஜை போட போகிறோம், நீங்கள் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். என்ன சொல்கிறீங்க? ஏன் நான் தான் முன்னாடி நின்று எல்லாத்தையும் வந்து செய்வேன் சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இவ்வளோ நீங்கள் மாறுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா அப்படின்னு ரமணி பாட்டியை அம்மா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. உங்கள் பேத்தியாக நினச்சி நீங்கள் வீட்டில் ஒரு அங்கீகாரம் கொடுத்து எல்லாமே வந்து செஞ்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் மாயா தான். மாயா இங்கே வாமா அப்படின்னு சொல்லும்போது என் மனசை வென்றது இந்த பொண்ணு தான். அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்காக நான் என்ன வேணான்னு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க, எனக்காக ஒன்றே ஒன்று செய்ய முடியுமா? மாயாவுக்கு நல்லபடியாக மரியாதை வந்து செஞ்சே ஆகணும். மாயா போல் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பொண்ணை பார்த்ததே இல்லை. சிவராமன், மணி எல்லாரும் கோவப்பட்டு பேசினாங்க. பார்வதி தந்திரமான முறையில் வந்து இந்த குடும்பத்துக்கு எதிராக இருந்தாங்க. ஆனால் இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மாயா மட்டும் லாபகரமாக புத்திசாலித்தனமாக யோசித்து என்னையே வந்து மனசை மாற்றுற அளவுக்கு உங்கள் குடும்பம் வந்து செயல்படுறத நினச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. எப்படிங்க நாங்கள் எப்போதும் கெட்டவங்களுக்கும் நல்லது தான் செய்வோம். அவங்க சந்தர்ப்பம் சூழ்நிலையால் தான் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுதான் உண்மை. சொல்லி புரிய வைக்கிறதுக்கு கால அவகாசம் எடுக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் வந்தீங்க, எப்படியெல்லாம் வந்தீங்க? கூலிங் கிளாஸ் போட்டுட்டு செருப்பு போட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க. ஆனால் இப்போ செருப்பு வாசலில் வச்சுட்டு வந்திருக்கீங்க. எங்கள் குடும்பத்தோட நடைமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எங்கள் வீட்டு பொண்ணாகவே மாறிட்டீங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் பேசுகிறாங்க. என்ன நீங்கள் வந்தவங்கள ஒரு வாய் சாப்பாடெலாம் சாப்பிட்றீங்கன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, வாங்க வாங்க உட்காருங்க, நான் வந்து தடபுடலாக வந்து விருந்து ஏற்பாடு பண்ணுறேன், இந்த வீட்டில் ஒரு ஆள்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இருக்கிற சாப்பாடை தானே நீங்கள் இப்போ எனக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு விருந்தாளி போல் என்ன ட்ரீட் பண்ணலாம் கூடாது, சரிங்களான்னு சொன்னோன்னே சரி வாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் டைனிங் டேபிளில் உட்காந்து நம்ம வசுந்தரா அந்த இடத்துல சாப்பிட்லான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு வாய் வந்து வசுந்தராவோட பொண்ணு அவங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நான் தான் சாப்பிட்ணுமான்னு சொன்னோன்னே ரகுராம் ஊட்டி விட்றாங்க. மணி, சிவராமன் எல்லாரும் வந்து அன்பா பாசமாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. இந்த அன்பு தாங்க என் பொண்ணுக்கு ரொம்பவே முக்கியம். நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே, சொல்லுங்கண்ணா, நீங்கள் சொல்லி நான் என்ன கேட்க போகிறேன்? பணம் தேவை தான், ஆனால் எதுக்காக நம்ம பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம்? நம்ம பசங்களுக்காக தான். நம்ம பசங்களுக்கு காட்ட வேண்டிய அன்பை நீங்கள் கண்டிப்பாக வந்து காட்டியே ஆகணும். அதை விட்டுட்டு நீங்கள் மற்ற விஷயத்தில் வந்து யோசிக்கிறது என்னமோ நல்ல விஷயந்தான், ஆனால் அதே சூழ்நிலையில் உங்கள் பொண்ணு தானே உங்களோட ஒட்டுமொத்த சொத்தம் அப்படின்னு சொன்னோன்னா வசுந்தரா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நான் எதுவும் தப்பாக சொல்லிட்டேனா? கரெக்டாக சொல்லியிருக்கீங்கண்ணா. இனிமேட்டு நான் என் மனசை வந்து மாற்றிக்கிறேன். என் பொண்ணுக்கு தான் ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் தான் எல்லாமேங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே பரவாயில்லையே, இப்போ யாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இந்த குடும்பத்தோட நான் ஆரம்பத்துலேருந்து பழகியிருந்தா எனக்கும் கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பேன். நான் தன்னந்தனியாகவே வந்து இருந்துட்டேன். என் புருஷனும் என்னை விட்டுட்டு போயிட்டாப்லையா, எதனால்? எனக்கு பின்னாடி பெரிய ஃப்ளாஷ்பேக்லாம் இருக்குது. என்கிட்ட பணம் இல்லை, அதனால் பணம் இருக்கிற இடத்துல அவங்க வந்து போய் சேர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பணம் தான் முக்கியம் அப்படின்னு நான் யோசித்தேன், முடிவெடுத்தேன், பிஸ்னஸ் பண்ணேன், பிஸ்னஸில் படிப்படியாக வந்து சாதித்தேன். ஏகப்பட்ட பேர் தடை கொடுத்தாங்க. அது எல்லாம் முறியடிச்சிட்டு வந்து நிற்கிறதுக்குள்ளேயே என்னோடய பொண்ணு வளர்ந்து முடிச்சிட்டா. என் பொண்ணுக்கு சரியான முறையில் பாசம் கூட காட்டாமல் முடியாமல் போயிடுச்சு. ஆனால் உங்கள் வீட்டில் நான் இருந்திருந்தா கண்டிப்பாக பாசம்தான் ஜெயிக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் இப்போ அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.